இவன் எதுக்கு இங்க வந்தா? இவனை யார் கட்டி போட்டிருப்பாங்க? அந்த பிளாஸ்டர் எடுறா.
ஏய் டேய், எங்க வீட்லயே திருட வந்திருக்க, யார் உன்னை கட்டி போட்டது? ஆ சொல்றா.
நான் தான் சின்னையா.
துர்கா, துர்கா, இவனை நீ கட்டி போட்டியா? என்ன சொல்ற நீ?
ஆமா சின்னையா, கௌரி வந்துட்டு போனதுல இருந்து எனக்கு அவளோட நினைப்பாவே இருந்துச்சு. தூக்கமே வரல. அந்த பால்கனில காத்தாட நிக்கலாமேன்னு போனேன். அப்போ கொல்லுப்புறத்துல யாரோ தொபக்கடின்னு குதிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இந்த நேரத்துல என்ன சத்தம்னு நானும் போய் பார்த்தேன். அப்போ இந்த களவாணி பையன் நம்ம வீட்டுல திருடின நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு தப்பிச்சு ஓட பார்த்தான். விடுவனா நானு? ஒரு கயிறு எடுத்து அவன் கையும் காலையும் கட்டி போட்டல.
இல்ல துர்கா, நீ ஒருத்தியே இவனை கட்டி போட்டியா?
ஆமா சின்னையா, ஏன் என்னால முடியாதுன்னு நினைச்சீங்களா? சின்ன வயசுல இருந்து வயல் வேலையெல்லாம் பார்த்த கை இது. என்கிட்ட எவனாவது வாலாட்டினா ஒரே அடி, பல்லு முப்பத்தி ரெண்டு கொட்டிரும்ல.
துர்கா, இவன் கிட்ட கத்தி கபடான்னு இருக்குமே, இப்படி தனியாவா சண்டை போடுவ? சத்தம் போட்டிருந்தா நாங்க எல்லாருமே வந்திருப்போம்ல.
எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா? எதுக்கு தூக்கத்தை கெடுப்பானேன்னு தான் விட்டுட்டேன். எப்படியும் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எழுந்திருப்பீங்க. அது வரைக்கும் இவனை என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். அப்புறம் அந்த சோஃபாக்கு பின்னாடி தள்ளி விட்டேன்.
இவன் சத்தம் போடக்கூடாதுன்னு தான் வாயில பிளாஸ்டரை ஒட்டி விட்டேன். அப்பயும் மொன மொனன்னு கத்தி உங்க எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டான் போல. ஏய் கனகடி, கடப்பா கனகா, చంపేస్తాను.